ஓம் சக்தி. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை பொதுக்கூட்டத்தை கோவை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் நடத்தியுள்ளோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பானது கடந்த எட்டு ஆண்டுகளாக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டமானது மிகவும் முக்கிய வாய்ந்த அரசியல் கூட்டமைப்பான கூட்டமாக அது. எதுக்கு அரசியல் விழிப்புணர்வு கூட்டம்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய கோரிக்கைகள் எந்த அரசாங்கம் நிறைவேற்றி தருகிறதோ அந்த அரசாங்கத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அரியணையில் உட்கார வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அதாவது எங்களுக்கு ஏழு அம்ச கோரிக்கை, விஸ்வகர்மா சமுதாய மகளிர் பெண் பெயரிலே வீட்டுமனை பட்டா, விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய பெயரிலே இலவச மின்சாரம், பேங்க்ல அப்ரைசர் வேலை விஸ்வகர்மா சமுதாய சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அரசு வேலையாக தர வேண்டும், கோவில்களிலே சிலை பராமரிப்பு மற்றும் தேர் பராமரிப்பு வேலையை அரசு வேலையாக தர வேண்டும், ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து தர வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்தில் ஐந்தொழிலாளர்களுக்கும் இலவச மின்சாரம் வேண்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை தமிழகத்திலே ஐந்து நபர்களுக்கு சட்டமன்ற வேட்பாளராக உறுப்பினராவதற்கு வாய்ப்புகள் தர வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வேண்டும், விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு ஐந்தொழிலாளர்களுக்கென்று தனி அமைச்சகமே வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோரிக்கையெல்லாம் எந்த அரசியல் கட்சிகள் இதில் ஒரு சில கோரிக்கைகளை அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக அறிவித்தால் நிச்சயமாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு இப்பொழுது கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு சட்டமன்றத்திலே பொறுப்பாளர்கள் நாங்கள் போட்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக எண்பத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் கோவையில் வந்து ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஆதரவு வேண்டும். அது இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. அப்பேற்பட்ட அந்த ஆதரவு நிலையை ஏற்படுத்துகின்ற நிலைமை தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் தேர்தல் பணியாற்றிய அனுபவம் அவர்களுக்கு இருக்கின்றது. அப்பேற்பட்ட எங்களுடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் சமுதாயத்திற்கோசரம் எந்த ஒரு கட்சி நன்மை செய்கிறதோ அந்த கட்சிக்காக வேண்டி நாங்கள் கட்டாயமாக இரவு பகல் பாராமல் தேர்தல் பிரச்சாரம் செய்து அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியானையில் அமர வைப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. எங்கள் கோரிக்கை அதிமுக, பாஜக, திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் எந்த கூட்டணி ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுடன் நாங்கள் பயணிப்போம் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு கொள்கை, விஸ்வகர்மா சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும். இதுதான். அதே நேரத்தில் கோவையில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு பயங்கர சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதாவது என்ன சம்பவம்னா, ஒரு கல்லூரி மாணவி பலாத்காரம் மூன்று மிருகங்களால் செய்யப்பட்டுள்ளார். இதுக்கு காரணம் கள்ளச்சந்தையில் விற்கப்படுகின்ற மதுவும் கஞ்சாவும் தான். இதை சாமி ஆரம்பத்திலிருந்தே கஞ்சா மதுவில எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த கஞ்சா மது குடிப்பழக்கத்தை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இது போன்ற குற்றவாளிகளுக்கு உடனடியாக நீதிபதிகள் தூக்கு தண்டனை தர வேண்டும். குறிப்பாக அந்த அரபு நாடு மாதிரி நடு ரோட்டில் வைத்து தூக்கிலிட்டால் தான் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் உலகத்திற்கு நடக்காது இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு பாலியல் பலாத்காரம் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக அதிகரித்து வருவதற்கு காரணம் கஞ்சா, கள்ளச்சந்தையில் இருக்கின்ற மது. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. காவல்துறையை குற்றம் சொல்ல மாட்டேன். இந்த இடத்துல நாமும் சரியாக இருக்க வேண்டும். பெண்களும் தங்களுடைய பாதுகாப்பை கருதி இரவுக்கு பதினோரு மணிக்கு மேல் வந்து ஆண் நண்பர்களோடு ஊர் சுற்றுவது தவறான விஷயம். பெண் சுதந்திரம் என்ற பெயரில் இதையும் செய்யக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக தமிழக இருக்கின்ற கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களுக்கெல்லாம் மிக விரைவில் பெப்பர் ஸ்ப்ரே ஒவ்வொரு கல்லூரியிலையும் கொண்டு பெப்பர் ஸ்ப்ரே நாங்கள் தருவதற்கு திட்டமிட்டிருக்கோம். பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க. எந்த ஒரு நேரத்திலையும் பெண்கள் வந்து பயப்படாதீங்க. உங்களை பலாத்காரம் யாராவது செய்ய முட்டால் முழு பலத்தை பயன்படுத்தி அவர்களை எது வேணால் செய்யுங்க. உங்களுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு துணையாக நிற்கும்.